நீங்கள் அடிக்கடி சோர்வாக, பலவீனமாக உணர்கிறீர்களா? வைட்டமின் B12 thiamine குறைபாடு இதற்கு காரணமாக இருக்கலாம். இங்கே முக்கியமான 12 B1 உணவுகள் உள்ளன. உங்கள் உடலுக்கு தேவையான ஆற்றலையும் ஆரோக்கியத்தையும் தர 12 சிறந்த வைட்டமின் B1 உள்ள உணவுகள். முழுமையான தானியங்கள், பழுப்பு அரிசி, ஓட்ஸ், கோதுமை போன்றவை அதிக அளவில் B1 கொண்டுள்ளன. உங்கள் உடலை முழு நாளும் உற்சாகமாக வைத்திருக்க உதவும். பயிரினங்கள், பருப்பு மற்றும் பயிர் வகைகள் B1 அதிகம் உள்ளது. இது நரம்பு ஆரோக்கியத்திற்கும் செரிமானத்திற்கும் உதவுகிறது. சூரியகாந்தி விதைகள் சிறியதாக இருந்தாலும் B1 மற்றும் நல்ல கொழுப்புகளால் நிரம்பியிருக்கும். மூளைக்கு தேவையான சக்தியையும் கொடுக்கின்றன. பன்றி இறைச்சி அதிக அளவில் Thiamine கொண்டுள்ள சிறந்த மூலமாக இது உடல் சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. மீன், சால்மன் மற்றும் டியூனா B1 மற்றும் ஒமேகா 3 நிறைந்துள்ளது. இது இதயம் மற்றும் மூளை ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. நட்ஸ், பாதாம் மற்றும் முந்திரி. ஒரு கைப்பிடி நட்ஸ் தினமும் சாப்பிட்டால் உங்கள் உடலுக்கு தேவையான B1 கிடைக்கும். முட்டை, நல்ல புரத சத்திற்கு மூலமானது முட்டை. நரம்பு செயல்பாடு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. பச்சை பட்டாணி, இந்த சிறிய பயிறு B1ஆல் நிறைந்துள்ளது. இது நரம்பு அமைப்பை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. பால் மற்றும் பால் பொருட்கள், பால், தயிர், சீஸ் போன்றவை கால்சியத்துடன் B1 வழங்கும். ஆரஞ்சு பழம் வைட்டமின் C மற்றும் B1 கொண்டுள்ளதால் செரிமானத்தையும் மெட்டபாலிசத்தையும் மேம்படுத்த உதவும். உருளைக்கிழங்கு, இது மிக எளிதில் கிடைக்கும் B1 கொண்டுள்ள உணவாகும். இது நரம்பு மற்றும் மூளை செயல்பாட்டை ஒழுங்குபடுத்த உதவுகிறது. கீரை, கீரை வகைகளில் B1 நிறைந்துள்ளது. இரும்பு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்களும் கொண்டுள்ளதால் உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. வைட்டமின் B1 உடல் ஆற்றல், மூளை ஆரோக்கியம் மற்றும் நரம்பு செயல்பாடுகளுக்கு மிக அவசியமானது. இந்த உணவுகளை உங்கள் தினசரி உணவில் சேர்த்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள். இந்த உணவுகளில் எவை நீங்கள் அடிக்கடி சாப்பிடுகிறீர்கள்? கமெண்டில் கூறுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் குடும்பத்துக்கு ஷேர் செய்யுங்க. இன்னும் பயனுள்ள ஆரோக்கிய தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க.